என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியம். இன்று உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். என் மீது நம்பிக்கை வைத்து அம்மா நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் கொண்ட என் பிள்ளைகள் மட்டுமே இந்த வார்த்தைகளை கேட்டால் போதும். ஏனென்றால் எந்த பிள்ளை பத்து நிமிடத்தில் தன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்று நினைக்கிறதோ அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் மிக பெரிய முயற்சி ஒன்று தன்னுடைய வெற்றியை தொடுவதற்கு நடந்து கொண்டிருக்கும். அவர்களினுடைய முயற்சியினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியினையும் அவர்கள் தேடிய ஒரு விஷயங்களை அவர்கள் கைகளில் மீண்டும் ஒப்படைக்கவும் இந்த வராகி நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவை நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். எந்த இடத்தில் இது நமக்கு கிடைக்காது என்று நினைத்தோம், அந்த நேரத்தில் அம்மா சொன்ன வார்த்தைகள் இது உனக்கு நடக்கும், இது உனக்கு கிடைக்கும் என்று. அந்த வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ உன்னுடைய வெற்றியை பெற்றிருந்திருப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி எல்லா விஷயங்களையும் உன்னால் கடந்து வர முடியும். எல்லா மாற்றங்களையும் எல்லா திருப்பங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று மீட்டு கொண்டு வர முடியும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய பயமும் இங்கு தேவையில்லை. இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு குழப்பமும் உனக்கு தேவையில்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றிவிட முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை ஒற்றை நொடியில் அதிசயங்களை காணும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையின் உச்சகட்டத்தை நீ தொட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனை நாளும் தான் முயற்சிகளையும் தன்னுடைய உழைப்பை மட்டுமே செலுத்தி கொண்டிருக்க முடியும்? என்றாவது ஒரு நாள் அந்த வெற்றியையும் தொட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இன்று இந்த வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொடுத்திருக்கிறேன். நீ நினைத்ததை நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மாற்றிவிட நான் தயாராக இருக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. எங்கே இந்த வாழ்க்கை உன்னை கேள்வி கேட்டதோ அந்த இடத்தில் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பதில் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேவையில்லாமல் அவமானப்படுத்த நினைத்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் இனி எதுவும் இல்லை என்று உன்னை நினைக்க வைத்தார்களோ, அவர்கள் எல்லாம் அங்கு எதுவும் இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு தேவையில்லாத எண்ணங்களை கொடுப்பவர்கள், அடுத்தவர்களை எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தவர்கள் ஒருபோதும் தன் வாழ்க்கையில் எதையுமே சாதித்ததாக கிடையாது. எதையுமே இவர்களால் சாதிக்கவும் முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களும் என்றும் என்றென்றும் என் பிள்ளைக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த வராகி உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயம் நடந்தே தீரும். எந்த இடத்திலும் நீ துவண்டு விழாமல் அம்மா உன்னை கை தூக்கி விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒரு விஷயம் பல நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது, எப்படி செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீயும் வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வலிகளும் உனக்கான வேதனைகளும் எப்பொழுதும் சரியானபடி உன் மனதை காயப்படுத்தி இருக்கிறது. ஆனால் ஒருபோதும் உனக்கு நல்ல நேரம் வந்ததை நீ உணர்ந்திருக்கவில்லை. பலவிதமான பிரச்சனைகளுக்குள் இந்த வாழ்க்கையை ஆளாக்கி பலவிதமான துன்பங்களுக்கு என்றும் உன்னை நீ நேராக்கி இதையெல்லாம் பெறுவதற்கு தயாராக இருக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் அந்த சந்தோஷங்களை பெறுவதற்கு நீ தயாராக இல்லை. ஒரு பொழுதும் அந்த சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு நீ தயாராக இல்லை. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே உன்னுடைய தேவைகளை முடிவாக நிறைவேற்றி கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் அரங்கேற காத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் நீ இழந்ததை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இடத்தில் அதைவிட சிறப்பான பல விஷயங்களை நான் உனக்கு காண்பித்து கொடுக்க வருகின்றேன். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறிவிடத்தான் போகின்றது. அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னால் உணர்ந்திட முடியும்.
எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் அனுபவித்து நீ மேலும் மேலும் பலவிதமான மாற்றங்களை சந்தித்து எப்பொழுதுமே மனம் வேதனையோடு தான் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நிலையைத்தானே உன் எதிரிகள் எதிர்பார்க்கிறார்கள். உன்னுடைய இந்த சூழ்நிலையைத்தானே அவர்கள் சந்தோஷமாக நினைக்கிறார்கள். அப்படியானால் நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளக்கூடாதல்லவா? நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடாதல்லவா? எந்த நொடியிலும் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மிக பெரிய பெரிய அதிசயங்களை எல்லாம் காண முடியும். எந்த நொடியிலும் நீ நினைத்தால் தலைகீழான மாற்றங்களை உன்னால் உருவாக்க முடியும். உன்னுடைய முயற்சிகள் அங்கே குறைவாக இருந்துவிட்டது என்றால் மட்டும்தான் இந்த வெற்றி உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும். எல்லா சந்தோஷங்களும் மனநிறைவோடு உனக்கு கிடைக்க வேண்டும். எந்த நொடியில் இந்த வாழ்க்கை நமக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்று நாம் தவித்து நின்றோமோ அந்த நொடியில் நமக்கான பெரும் மகிழ்ச்சியை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உறுதியாக நினைத்து விட்டாலே போதும். கண்ணீர் துளிகள் இங்கு அதிகமானது. அதனால் முடிவுகளை எடுக்க முடியாமல் தவித்தாய். ஒரு கண்ணீர் துளி தவறில்லை. ஆனால் அந்த கண்ணீரை சிந்தி முடித்த பிறகு உனக்கு ஒரு பதில் கிடைக்கும் என்றால் அது சரி. ஆனால் அதை சிந்தி முடித்த பிறகும் நீ குழம்பி தவிப்பாய் என்றால் அது ஒருபோதும் சரியற்ற காரியம் அல்லவா? அது ஒருபோதும் சரியான விஷயமாக இருக்காதல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து இது என்னவென்று தெரிந்து இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நடத்த முடியாத பல விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, அம்மாவினுடைய அன்பு எதற்காக உன்னை தொடர்ந்து வருகின்றது? அம்மாவிற்கு நேரம் போகாமல் உன்னை தொடர்ந்து வருகின்றதா? என் பிள்ளையின் மீது கொண்ட அன்பினால் நான் உன்னை தேடி வருகின்றேன். என் பிள்ளையை கரை சேர்க்கும் வரை என் பிள்ளைக்கான அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளையின் கைகளில் கொடுத்து இனி நீ பிழைத்துக்கொள் என்று சொல்லும் வரை இந்த வராகி ஓய மாட்டாள் என்பதனை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள்.
நான் இருந்து கொடுப்பதை சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவாக கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. வராகியின் அன்பு உச்சகட்ட அன்பு, யாரையும் எந்த வகையிலும் காயப்படுத்தாத அன்பு. உனக்கு அது கிடைக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை, நான் நாளை தெய்வத்தை வணங்குகிறேன், நாளை மறுநாள் வணங்குகிறேன், எனக்கு இன்று நேரம் கிடைக்கவில்லை என்று நீ சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருப்பாயானால் தெய்வமும் உன்னை காண வருவதற்கு தாமதமாகும். தெய்வமும் நீ வேண்டியதை கொடுக்க தாமதப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் வருகிறது என்பதற்காக, தெய்வம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் செய்கிறது என்பதற்காக நீ அவர்களை சர்வசாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. அவர்களை சர்வசாதாரணமாக நீ நினைத்துவிடக்கூடாது. உனக்குள் மாற்றங்களை கொண்டு வரவும் உன்னை நல்வழிப்படுத்தவும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சியை போல வேறு யாரால் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய முடியும்? உனக்காக வேறு யாரும் வந்து நிற்க முடியுமா? என் பிள்ளையே, அப்பேற்பட்ட நல்ல மனது உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருக்கேனும் இருக்கிறதா? அதை நீ கண்டாயா? அப்படி கண்டிருப்பாயானால் உன் தாயானவள் என்னிடத்தில் சொல், நான் உன்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வமன்றி இங்கு யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய போவது கிடையாது. அதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு உதவி இந்த மனிதர்களால் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக நீதான் பேரதிர்ஷ்டத்தை செய்த குழந்தை. உனக்கென ஒருவர் முன்வந்து ஒரு உதவியை செய்யும் பொழுது அப்பொழுது கிடைக்கின்ற சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. அப்பொழுது உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை எந்த அளவில் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பேன் என்பது எந்த அளவில் உண்மையானதாக இருக்கின்றதோ அதுபோலத்தான் நீயும் உனக்காக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல், எந்த சூழ்நிலையிலும் எதை நினைத்தும் வருத்தப்படாமல், நம்மால் முடியும், நம்மால் முடியாத காரியம் என்ற ஒன்று இங்கு கிடையாது என்று என் பிள்ளை நீ தெளிவாக சொல்லும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய்.
சரியான நேரம், சரியான சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தத்தான் போகின்றது. மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது. இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு உனக்கு வெற்றியை உறுதி செய்திட எப்பொழுதும் நான் வருவேன். எந்த நொடியிலும் இந்த வராகி உன்னை வழி நடத்துவாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் எந்த ஒரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்காமல் நடக்கின்ற நன்மைகளை சரியாக எதிர்கொண்டு மேலும் மேலும் உனக்கு பல நல்ல விஷயங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உனக்காக நான் தருகின்ற அத்தனையும் எப்பொழுதும் போல உன்னை பெருமகிழ்ச்சியில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை இனி உன் கண் முன்னால் இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் நிச்சயமாக இருக்கிறேன். எப்பேற்பட்ட நிலையிலும் உன் கைவிடாமல் இந்த வராகி உன்னை காத்து நிற்கிறேன். எதற்கு நீ நினைத்து விட்டால் பத்து நிமிடம் என்ன, பத்து நொடி போதாதா? உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்வதற்கு மனதுதானே எல்லாம். உன்னுடைய மனது என்ன நினைக்கின்றதோ அதுதானே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன்னுடைய மனது எந்த விஷயத்தை யோசிக்கிறதோ அதுதானே நிரந்தரமான தீர்வாக உன் வாழ்க்கைக்கு கிடைக்கப் போகின்றது. அப்படியானால் இதையெல்லாம் புரிந்து, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். நான் இருந்து நடத்துவதையும் நான் இருந்து கொடுக்கின்ற வெற்றியையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல நேரம் வந்துவிட்டால் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நம்பிக்கைகள் பிறக்கும். எந்த நொடியிலும் நான் நடத்துவதை உன்னால் உணர முடியும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த இடத்திலும் உன்னை கவிழ்க்க நினைப்பார்கள். அந்த இடத்தில் அது என்னிடம் நடக்காது என்று சொல்வது போல நீ உன்னுடைய வெற்றியை நோக்கி நடக்க வேண்டும். உன்னுடைய பயணத்தை வெறிகொண்டு நீ தொடங்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் அது என்னுடையது அல்ல என்று சொல்லி என் பிள்ளை உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை கைவிடாமல் நீ சென்று கொண்டிருந்தால் போதும். இனிமேல் யாராலும் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் ஏமாற்றிவிட முடியாது. உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்கின்றவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் உன்னை விட்டு வெகு விரைவாகவே விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.